அனைவருக்கும் வணக்கம். கடந்த 4.5 ஆண்டு கால திராவிட மாடல் ஆட்சியில் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு சீரழிந்து போய் கிடக்கிறது என்பது எல்லோருக்குமே தெரிந்த செய்திதான். நாம் அது குறித்து நிறைய சம்பவங்களை பேசியிருக்கிறோம். எங்கு பார்த்தாலும் கொலை சம்பவங்கள், ரவுடிசம், கட்ட பஞ்சாயத்து, தலைவிரித்தாடுவது, இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் பெண்களுக்கு எதிரான கொடுமைகள், அடக்குமுறைகள், குறிப்பாக பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வரக்கூடிய செய்திகள் நம்ம எல்லோருக்குமே தெரிந்ததுதான். சின்ன சின்ன குழந்தைங்க, 3 வயது 4 வயது பெண் குழந்தைகள் தொடங்கி 70 வயது 80 வயது மூதாட்டிகள் வரைக்கும் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படக்கூடிய சம்பவங்கள் சர்வசாதாரணமாக நடந்து கொண்டிருக்கிறது. முன்னாடியெல்லாம் பெண் குழந்தைகள் எங்காவது பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டார்கள் என்றால் அது ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு செய்தியாக இருக்கும். என்ன இப்படி ஒரு குழந்தைக்கு நடந்து விட்டது என்று அது ஒரு ரொம்ப ஒரு எங்கோ அங்கொன்று இங்கொன்றாக நடப்பது போன்ற ஒரு செய்தியாக, ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியாக இருக்கும். ஆனால் இப்போது தினம் இது போன்ற செய்திகளை நம்மால் பத்திரிகைகளிலும் ஊடகங்களிலும் பார்க்க முடிகிறது. நாளுக்கு நாள் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்து வருகிறது. அப்ப இது ஒரு பெரிய ஒரு விமர்சனமாக, பெரிய ஒரு கேள்வியாக, பெரிய ஒரு குற்றச்சாட்டாக திமுக அரசின் மீது இருந்த வண்ணமே இருக்கிறது. அப்போ இந்த கேள்விகளை இன்றைய தினம் பத்திரிகையாளர்கள் அமைச்சர் கீதா ஜீவன் அவர்களிடம் எழுப்புகிறார்கள். என்ன கேள்வி எழுப்புறாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் பெண்களுடைய பாதுகாப்பு கேள்விக்குறியாக இருப்பதாக குற்றச்சாட்டுகள் எல்லாம் இருக்கிறதே, அண்ணா பல்கலைக்கழக மாணவி சம்பவம் தொடங்கி கோவை மாணவி சம்பவம் வரைக்கும் இந்த சம்பவங்கள் எல்லாவற்றையும் பார்க்கிறப்போ பெண்களுடைய பாதுகாப்பு கேள்விக்குறியாக இருப்பதாக குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுகிறது, அது பற்றி அவங்களுடைய கருத்து என்ன என்கிற ஒரு சரியான ஒரு கேள்வியை, ஒரு நியாயமான ஒரு கேள்வியை, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய மனதிலும் இருக்கக்கூடிய கேள்வியை பத்திரிகையாளர்கள் எழுப்புகிறார்கள். அந்த கேள்விக்கு அம்மையார் கீதா ஜீவன் அவர்கள் சொன்ன பதில் இருக்கிறது இல்லையா, அந்த பதில் தான் நமக்கு வந்து சில கேள்விகளை எழுப்புகிறது. உண்மையிலே ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு பதிலை கீதா ஜீவன் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். ரெண்டு பதில் சொல்கிறாங்க. ஒன்று, பத்திரிகையாளர்கள் இப்போ எல்லாம் என்ன பண்ணுறாங்களான்னா, ஊடகங்கள் எல்லா செய்தியையும் மக்களிடையே கொண்டு போய் சேர்க்குறாங்களாம். சரியா? இப்படி எல்லா செய்தியையும் கொண்டு சேர்க்கறதுனால தான் இந்த பாலியல் செய்திகள் எல்லாமே வந்து வெளியே வருதான். அந்த ரீதியில் ஒரு பதில். இன்னொரு பதில் என்னென்னா, பெண்களுக்கு எதிராக இப்போது பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் நடக்கிறது என்றால் அதை பெண்கள் வந்து வெளியே வந்து சொல்கிறாங்க, அவங்க வந்து அதை புகார் கொடுக்கிறார்கள், வெளியே வந்து அவங்க சொல்கிறாங்க. அப்படி சொல்கிறதுனால தான் அது இந்த பாலியல் சம்பவங்கள் எல்லாம் நடப்பது வெளியே வருகிறது என்கிற ரீதியிலே ஒரு பதிலை சொல்கிறார்கள். கீதா ஜீவன் அவர்களுடைய இந்த பதிலை பார்க்குறப்போ உண்மையிலேயே இவர் ஒரு அமைச்சர் தானா, பெண்களினுடைய பாதுகாப்பு சார்ந்து இயங்கக்கூடிய ஒரு அமைச்சர் தானா என்கிற ஒரு கூடுதல் கேள்வி நமக்குள் எழுகிறது. என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாடு தான் பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம், நாங்கள் தான் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறோம், இந்தியாவிலேயே அதிக அளவிலே பாதுகாப்பு தமிழ்நாட்டில் கோயம்புத்தூரிலும் சென்னையிலும் தான் இந்தியாவிலே அதிக அளவிலே பெண்கள் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய பகுதியாக இருக்கிறது, ஒன்றிய அரசினுடைய புள்ளி விவரங்களே சொல்கிறது என்று சொல்லி ஒன்றிய அரசினுடைய புள்ளி விவரத்தை எல்லாம் இழுத்து போட்டு இங்கே நடக்கக்கூடிய பெண்களுக்கு எதிரான கொடுமைகளை அப்படியே மூடி மறைக்கிறார். அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறாங்கன்னா, பெண்கள் இப்போது பாதிப்புக்குள்ளாகிற பெண்கள் அவர்கள் நேரடியாக எங்களிடமே புகார் கொடுத்து அந்த அடையாளங்களை கூட நாங்கள் வெளியே விடாமல் பாதுகாத்து வருகிறோம் என்கிற ரீதியிலெல்லாம் செய்திகளை பேசுகிறார்கள். உண்மையிலே அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறாரா? தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய கொடுமைகள் எல்லாம் அவருக்கு தெரிகிறதா? தமிழ்நாட்டில் பெண்களினுடைய நிலை என்ன என்பது தெரிகிறதா என்கிற கேள்வி நமக்குள் எழுகிறது. முதல்ல பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகக்கூடிய பெண்கள் வெளியே வந்து புகார் சொல்வது உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது, அப்படிதானே? அதுதான் எப்படி இவங்க வந்து வெளியே சொல்லலாம்? வெளியே சொன்னால் நம்முடைய அரசுக்கு அது அவப்பெயர். இப்போ இது போன்று பத்திரிகையாளர்கள் எல்லாம் இப்படி கேள்வியை எழுப்புகிறார்கள் என்றால் பெண்கள் வெளியே வந்து அவர்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய கொடுமைகளை பேசுவதுதானே காரணம். அப்போ இவர்களுக்கு என்ன பிரச்சனை தெரியுமா? பெண்கள் பேசக்கூடாது, அதை வெளிப்படையாக சொல்ல முடியாது இல்லையா? அந்த ஆதங்கத்தை இப்படி கொட்டுறாங்க. இதில் இன்னொரு கருத்து சொல்கிறாங்க இல்லையா, அடையாளங்கள் பாதுகாக்கப்படும் என்று. எந்த பெண்ணினுடைய அடையாளத்தை நீங்கள் பாதுகாத்தீர்கள்? ஒட்டுமொத்த தமிழ்நாடே திரும்பி பார்த்த சம்பவம், தமிழ்நாட்டையே அதிர்ச்சிக்குள்ளாக்கிய சம்பவம், அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவம். அந்த சம்பவத்தில் என்ன செஞ்சீங்க நீங்கள்? மாணவியினுடைய எஃப்ஐஆரை கசிய விட்டீர்கள். எதுக்கு அந்த வேலையை செஞ்சீங்க நீங்கள்? எதுக்கு அந்த வேலையை செஞ்சீங்க? நாம் அப்போதே அது குறித்து பேசினோம், நிறைய செய்திகளை பேசினோம். நீதிமன்றமே கடுமையாக கண்டித்தது. இவருடைய விசாரணையே சரியில்லை என்று சொல்லிதான் நீதிமன்றம் அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கில் சிறப்பு புலனாய்வு குழுவை உருவாக்கியது. அந்த சிறப்பு புலனாய்வு குழு தான் விசாரணையை நடத்தியது. நீதிமன்றத்தில் அம்பலப்பட்டார்கள், உயர்நீதிமன்றத்தில், உச்சநீதிமன்றத்தில் சென்று அங்கேயும் அம்பலப்பட்டார்கள். ஒட்டுமொத்தமாக அந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட நபர்களை பாதுகாப்பதற்கு அவ்வளவு முயற்சிகளை எடுத்தார்கள், அவ்வளவு முயற்சிகளை எடுத்தார்கள். இப்போது வரைக்கும் அந்த வழக்கில் யார் அந்த சார் என்கிற கேள்விக்கான பதில் கிடைக்காமல் தான் இருக்கிறது. அந்த மாணவியினுடைய அடையாளத்தை நீங்கள் வெளியே விட்டீர்கள் இல்லையா? அந்த சம்பவத்தை பார்த்த எத்தனை பெண்கள் இனி தங்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய கொடுமைகளை புகாராக வந்து கொடுப்பார்கள்? அந்த சம்பவத்தில் நீங்கள் என்ன செஞ்சிருக்கணும்? உண்மையிலேயே பெண்களுக்கான ஒரு அரசாக இருந்திருந்தால் நீங்கள் அந்த மாணவியினுடைய அடையாளத்தை முழுமையாக பாதுகாத்து வைத்திருக்க வேண்டும். அது உங்களுடைய நோக்கம் அல்ல. உங்களுடைய நோக்கம் என்ன தெரியுமா? அந்த பெண்ணை உளவியல் ரீதியாக மிரட்டுவதோடு மட்டுமல்லாமல் இனி பெண்களுக்கு எதிராக இது போன்ற பாலியல் சம்பவங்கள், பாலியல் குற்றங்கள் நடந்தால் சம்பந்தப்பட்ட பெண்கள் வெளியே வந்து பேசக்கூடாது. ஏன் பேசினால் அரசுக்கு அது அவப்பெயர், அரசுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தும். அதனால் ஒரு உளவியல் ரீதியான ஒரு அச்சத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு எஃப்ஐஆரை கசிய விட்டீர்கள். அது எல்லோருக்குமே தெரிந்த செய்தி. எஃப்ஐஆரை கசிய விட்டுட்டு அந்த பெண்ணுக்கு உளவியல் ரீதியாக நெருக்கடியை கொடுத்து விட்டு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு பெண்களுக்கும் உளவியல் ரீதியாக அச்சத்தை ஏற்படுத்திட்டு இன்னைக்கு வந்து பேசுகிறாங்க. அடையாளம் பாதுகாக்கக்கூடிய வகையில் இவங்க வந்து வேலை செய்கிறாங்க. முன்னாடியெல்லாம் தமிழ்நாடு அவ்வளவு பாதுகாப்பான ஒரு மாநிலமாக இருந்ததுங்க. பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப குறைவாக இருந்த மாநிலம் தமிழ்நாடு. வட இந்தியாவில் பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் நடக்கிற போது நாம் தமிழ்நாட்டில் பெருமையாக தமிழ்நாடை ஒப்பிட்டு பேசுவோம் மற்ற மாநிலங்களோடு. வட இந்தியாவை ஒப்பிடுகிற போது தமிழ்நாடு எவ்வளவோ பரவாயில்லை, தமிழ்நாட்டில் பெண்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள் என்று. ஆனால் சமீப காலமாக தமிழ்நாட்டில் பெண்களினுடைய பாதுகாப்பு என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. அதிலும் கடந்த 10 ஆண்டு காலமாக பார்த்தீங்கன்னா அவ்வளவு வன்கொடுமை சம்பவங்கள், பெண்களுக்கு எதிரான சம்பவங்கள், சின்ன சின்ன குழந்தைகளுக்கு எதிரான சம்பவங்கள். அண்ணா நகர் சிறுமியினுடைய வழக்கு என்ன ஆனது? என்ன ஆனது அண்ணா நகர் சிறுமியினுடைய வழக்கு? எல்லோருக்குமே தெரியும். திமுக அரசை ஒட்டுமொத்த தமிழ்நாடை காரி உமிழ்ந்தது. ஹாசினியுடைய வழக்கு, ஹாசினி நினைவிருக்கிறதா கீதா ஜீவன் அவர்களுக்கு? அந்த வழக்கில் தஷ்வந்தை நீதிமன்றம் விடுவித்திருக்கிறது. அப்போ தஷ்வந்த் அந்த குற்றத்தை செய்யவில்லை என்றால் யார் அந்த குற்றத்தை செய்தது? நீங்கள் தான் கண்டுபிடிச்சு சொல்லணும். யார் சொன்னது? திமுக தான் சொல்லணும். உங்களுடைய அரசு தரப்பு தான் சொல்லணும். எல்லாத்தையும் கோட்டை விடுவீங்க. பெண்களுக்கு எதிரான குற்றச்சம்பவங்களையும் நீங்கள் தடுக்க மாட்டீர்கள். குற்றம் நடந்ததற்கு பிறகு அந்த குற்றத்தை செய்த நபர்களுக்கும் நீங்கள் தண்டனை பெற்றுக் கொடுக்க மாட்டீர்கள். அப்போ எந்த வகையில் நீங்கள் தமிழ்நாட்டில் பெண்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தியிருக்கிறீர்கள்? கோவை மாணவியினுடைய சம்பவம் ஒட்டுமொத்த நாடை காரி உமிழுதுங்க. தமிழ்நாட்டை காரி உமிழ்கிறது தமிழ்நாட்டை. ஆந்திராவிலிருந்து ஒரு வாகனம் வருகிறது. திருவண்ணாமலை பக்கம் வந்ததும் அந்த வாகனத்தில் வந்து ஓட்டுநர் இருக்கிறார். ஓட்டுநருடைய சகோதரியும் சகோதரியுடைய மகளும் இருக்கிறார்கள். அந்த வாகனத்தை சோதனை செய்கிறேன் என்கிற பேரில் 2 காவலர்கள் என்ன செய்கிறாங்க, அது தாயும் மகளுமாக இருக்கிறார்கள். அவர்களை தனியே அழைத்து சென்று தாயின் கண் முன்னே அந்த மகளை பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்குகிறார்கள். 2 காவலர்கள். எங்கே போயிட்டு இருக்கு தமிழ்நாடு? இந்த லட்சணத்தில் தான் தமிழ்நாட்டில் உங்களுடைய ஆட்சியும் அரசும் இருக்கிறது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை என்ன வேலை செய்துட்டு இருக்கு பார்த்தீர்களா? இதுதான் பெண்களினுடைய பாதுகாப்பை நீங்கள் உறுதிப்படுத்தக்கூடிய செயலா? எந்த செய்தியுமே வெளியே வந்துடக்கூடாது, யாருமே பேசக்கூடாது. கீதா ஜீவன் அவர்களுடைய அந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் மூலமாக அவர் உணர்த்தக்கூடிய செய்தி ரெண்டே ரெண்டு தான். அவருடைய அடிப்படை கருத்து ரெண்டு தான். பத்திரிகைகள் எல்லா செய்தியையும் எதுக்கு வெளியிடுறீங்க? ஒன்று, இதெல்லாம் நீங்கள் வெளியிடக்கூடாது, இது போன்ற செய்திகள் எல்லாம் வருகிற போது அதை மூடி மறைத்து விட வேண்டும், அதை நீங்கள் பேசுபொருளாக மாற்றக்கூடாது. அதை நீங்கள் பேசுபொருளாக மாற்றிய காரணத்தால் தானே அண்ணா பல்கலைக்கழக மாணவி சம்பவம் தொடங்கி, அண்ணா நகர் சிறுமி சம்பவம் தொடங்கி, சமீபத்தில் கோவை மாணவி சம்பவம் வரைக்கும் எல்லா சம்பவமும் வெளியே வருகிறது. அதன் மூலமாகத்தானே எங்கள் அரசுக்கு நெருக்கடி ஏற்படுகிறது. அப்போ ஏன் நீங்கள் பேசுறீங்க, நீங்கள் பேசாதீர்கள் என்கிற மிரட்டல் ஒன்று.
சாஃப்ட் மிரட்டல், நேரடியாக மிரட்ட முடியாது, அப்போ மறைமுகமாக அப்படி பூசி மொழிக்கு ஒரு மிரட்டல். அடுத்து பாதிக்கப்பட்ட பெண்கள் அவர்கள் வந்துவிடக்கூடாது. இதிலே தான் நீங்கள் தொடர்ந்து கவனம் செலுத்துகிறீர்களே தவிர இந்த பெண்களினுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எதையுமே இவர்கள் செய்யவில்லை. இவர்கள் செய்ய மாட்டார்கள், இவர்கள் செய்ய மாட்டார்கள். இது எல்லாவற்றையும், இந்த தவறுகள் எல்லாவற்றையும் மூடி மறைப்பதற்காகத்தான் என்ன செய்கிறாங்க, மகளிருக்கு 1000 ரூபா கொடுக்குறோம், விடியல் பேருந்து. யார் கேட்டது? விடியல் பேருந்து கேட்டார்களா? 1000 ரூபா கேட்டார்களா? உண்மையிலேயே தமிழ்நாட்டு பெண்கள் மீது உங்களுக்கு அக்கறை இருக்கிறது என்றால் பெண்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள். இது எல்லாவற்றுக்கும் மேலாக பெண்களுடைய பாதுகாப்பு இங்கே உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்றால் தமிழ்நாடு முழுக்க நீங்கள் தெரு தெருவாக திறந்து வைத்திருக்கிறீர்கள் இல்லையா டாஸ்மாக் கடைகள், அந்த டாஸ்மாக் கடைகள் அத்தனையும் உடனடியாக இழுத்து மூடுங்கள். தமிழ்நாட்டு பெண்களின் கோரிக்கை 1000 ரூபாய் வேண்டும் என்பது அல்ல, இலவச பேருந்து வேண்டும் என்பது அல்ல. எங்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துங்கள், எங்களுடைய குடும்ப தலைவர்களை மீட்டெடுங்கள். சம்பாதிக்கக்கூடிய பணத்தை எல்லாம் டாஸ்மாக் கடைகளை கொண்டு கொட்டுறாங்க. டாஸ்மாக் கடைகளில் மதுபானத்தை குடித்துவிட்டு எங்களை கொடுமைப்படுத்துகிறார்கள். எங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கு ஏதாவது ஒரு நல்ல காரியத்தை நீங்கள் செய்ய வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் தயவு கூர்ந்து இந்த டாஸ்மாக் கடைகளை இழுத்து மூடுங்கள் என்பதுதான் நீண்ட காலமாக தமிழ்நாட்டு பெண்களினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அக்கா கனிமொழி அவர்கள் என்ன சொன்னார்? இந்தியாவிலேயே அதிக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு தான் என்று. நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? இந்தியாவிலேயே பெண்கள் அதிக அளவிலே பாதுகாப்பாக இருப்பது தமிழ்நாட்டில் தான் என்று. இதில் எந்த செய்தி உண்மை? எந்த செய்தி உண்மை? இளம் விதவைகள் அதிக அளவில் இருப்பதுதான் அவர்களுடைய பாதுகாப்பா? அப்படி சொல்ல வர்றீங்களா? நீங்கள் என்ன செய்தி சொல்ல வர்றீங்க? எல்லாவற்றையும் மூடி மறைத்து விட்டு அப்படியே கடந்து சென்று விடலாம் என்று நீங்கள் நினைத்தீர்கள் என்றால் அது இனி நடக்காது. இது சமூக ஊடகங்களின் காலம். ஒருவேளை ஊடகங்கள், முதன்மையான ஊடகங்கள், செய்தி ஊடகங்கள், காட்சி ஊடகங்கள் முக்கியமாக பேசப்பட வேண்டிய செய்திகளை பேசாமல் கடந்து சென்று விடலாம். ஆனால் சமூக வலைதளங்களில் நாங்கள் பேசுவோம், பேச வேண்டிய செய்திகளை பேசிக்கொண்டே இருப்போம். மக்கள் மன்றத்தில் நீங்கள் யார் என்கிற உண்மையை தொடர்ந்து அம்பலப்படுத்தி கொண்டே தான் இருப்போம்.